ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். தச அவதாரத்துல ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல மதுராவுக்கு வந்துகிட்டு இருக்காங்க கிருஷ்ணரும் ராமரும் அக்ரூரர் கூட. அப்ப வர்ற வழியிலேயே யானையை வதம் செஞ்சுட்டு வர்றாங்க. ஊருக்குள்ள வந்த உடனே அக்ரூரர் கூப்பிடுறாரு, நம்ம வீட்டுக்கு வாங்க, விருந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, வந்த காரியத்தை முடிச்சிட்டு நான் உங்க வீட்டுக்கு வரேன். அது மட்டும் இல்ல, தூதுவராக வந்த வீட்டுல விருந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு இருக்காங்க. போற வழியிலேயே ஒரு கூன் விழுந்த பெண், இளம் பெண் நேரா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கையில ஒரு கிண்ணம் இருக்கு, சந்தன கிண்ணம். அந்த சந்தனம் மிகவும் வாசனை மிகுந்ததா இருக்கு. அப்படியே வந்து பார்த்துட்டே இருந்தோடனே அந்த பெண் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவங்களோட அழகுல மயங்கி நிக்கிறாங்க. மயங்கி நின்ன உடனே கிருஷ்ணர் கேக்குறாரு, பெண்ணே நீ யார் அப்படின்னு கேக்குறாரு. அந்த பெண் சொல்றா, நான் அரண்மனையின் பணிப்பெண், கம்சனுக்கு சந்தனம் பூசுவதே என்னுடைய வேலை, நான் அங்கதான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த சந்தனம் மிகவும் வாசனை மிகுந்ததா இருக்கு, இந்த சந்தனத்தை எங்களுக்கு பூசுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த பெண் சொல்றா, இது அரசர்களுக்கே உரிய சந்தனம், ஆனா அவங்கள விட நீங்க உயர்ந்தவங்களா எனக்கு தெரியுறீங்க, அதனால இந்த சந்தனத்தை பூசுறதுக்கு நீங்க தகுதியானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு அந்த சந்தனத்தை எடுத்து கிருஷ்ணருடைய மார்புல அப்படி தடவுறா. தடவுன உடனேயே அவளுடைய கூன் நிமிந்து அவ அழகான பெண்ணா மாறிட்டா. அது மட்டும் இல்ல, அவ சொன்ன வார்த்தை, ராமா நீயா, நான் உனக்கு மிகப்பெரிய கொடுமையை செஞ்சேனே, அதுக்காக நீ எனக்கு பரிகாரமா கொடுத்துட்டியா? நான் உன் சித்திகிட்ட உனக்கு சொல்லி உனக்கு எவ்வளவு பெரிய துன்பத்தை விளைவிச்சிட்டேன், உன்னை பதினாலு வருஷம் காட்டுக்கு அனுப்பி நான் மிகப்பெரிய கொடுமைக்காரியா நான் இருந்தேன். அந்த கொடுமையின் காரணமாக இந்த பிறவியிலையும் கூனோடையே நான் பிறந்து அதே அரண்மனையினோட பணிப்பெண்ணாவே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு நீ இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்து என்னை இவ்வளவு அழகான பெண்ணா மாத்திட்டியே. அது மட்டும் இல்ல, போன ஜென்மத்துல எனக்கு ராம தரிசனத்தை கொடுத்த, இந்த ஜென்மத்துல கிருஷ்ண தரிசனத்தை கொடுத்து என்னை எவ்வளவு பெரிய பாக்கியசாலி ஆக்கிட்ட, நான் உனக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியசாலியா எனக்கு ஆக்கிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த சந்தனத்தை தடவிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே அந்த நிமிஷம் கிருஷ்ணர் அந்த விஷயங்கள் எல்லாம் மறக்க வச்சுட்டாரு அந்த பெண்ணுக்கு. அந்த பெண் அழகான பெண்ணாக மாறி சந்தனம் இருக்கிற சந்தனத்தை எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கும் பலராமனுக்கும் பூசிவிட்ட உடனேயே கிருஷ்ணர் மேல காதல் கொள்றா. என்னை இவ்வளவு அழகான பெண்ணா மாத்திட்டீங்க, நீங்க தான் என்ன அடையணும், அதனால என்னோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறா. கூப்பிட்ட உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, நான் வந்த காரியத்தை முடிச்சுட்டு உன்னுடைய வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, மந்தரை கூனியாக இருந்தாலும் கூட ஒரு நிமிஷம் அவங்கள நினைச்சு அவங்கள உயர்ந்தவங்களா நினைச்சதுனால அந்த கூன் மறைந்து அழகான பெண்ணாக மாறக்கூடிய பாக்கியம் மந்தரைக்கு கிடைச்சது, அந்த கூனிக்கு கிடைச்சது. அடுத்து இவங்க மல்யுத்த போட்டிக்கு அந்த களத்துக்கு வந்துட்டாங்க. அங்க வந்து பார்த்தா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வீரர்கள் பலசாலியா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இளைஞர்கள் தானே, ரொம்ப குட்டியா நிக்கிறாங்க. வித்தியாசமா தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் குட்டியாவும் இவங்க எல்லாம் பலசாலியாவும் தெரியுது. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும் அனுபவம் இல்லாத சின்ன பசங்க, அதனால நீங்க உங்களுக்குள்ள மல்யுத்த போட்டியை நடத்துங்க, அதை பார்த்துட்டு நாங்க உங்ககிட்ட கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த மல்யுத்த போட்டியில இருக்க ஒரு வீரன் சொல்றான், கிருஷ்ணா, நீ இங்க வர்றதுக்கு முன்னாடியே நீ யானையை கொன்ன விஷயம் இங்க வந்துருச்சு, அதனால நீ தாராளமா எங்களோட சண்டை போடலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் களம் இறங்குறாங்க, சண்டை போடுறாங்க. பதினஞ்சு வீரர்களையும் அடிச்சு தும்சம் பண்றாங்க. மத்த வீரர்கள் எல்லாரும் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த கம்சனுக்கு உயிர் பயம் வந்துருச்சு. அடுத்த நம்ம தான், நம்மளதான் கொல்ல போறான் கிருஷ்ணன்ற நினைச்சிட்டு, வீரர்களே அவங்க ரெண்டு பேரையும் இந்த மதுரா நகரை விட்டே துரத்துங்க, அது மட்டும் இல்ல நீங்க ம பிருந்தாவனம் போய் அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் கொன்னு குமிச்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த விஷயம் கிருஷ்ணர் காதுல கேக்குது. வேகமா கம்சன் இருக்க இடத்துக்கு வந்து சிம்மாசனத்தை தள்ளி விடுறாரு. கீழே விழுகிறான் கம்சன். கீழே விழுந்த கம்சனை தர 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 தரன்னு எங்க மல்யுத்த போட்டி களத்துக்கு கொண்டு வந்து கீழே கிடத்தி மல்லாக்க படுக்க வச்சு அவர் மார்புல ஏறி உட்கார்றாரு கிருஷ்ணர். உக்காந்த உடனேயே தன்னோட கையால மார்புல ஒரே குத்து, கம்சனுடைய உயிர் பிரியுது. பிரிஞ்ச உடனேயே கம்சனோட உயிர் எங்க போகுது? நேரா வைகுண்டம் போயிருச்சு. என்னடா இவ்ளோ பெரிய கொடுமைக்காரனோட உயிர் வைகுண்டம் போச்சா அப்படின்னு கேட்போம். ஆனா எப்போ கிருஷ்ணர் பிறந்துட்டாருன்னு தெரிஞ்சதோ அந்த நிமிஷல நிமிஷத்துல இருந்து கம்சன் எந்த நேரமும் கிருஷ்ணனை பத்தியே நினைச்சிட்டு இருந்தான். கிருஷ்ணன் வந்துருவானா, நம்மளை கொன்றுவானா, எப்ப கொல்லுவான், அவன் எப்படி வருவான் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் தூங்கும் போதும் எந்திரிக்கும் போதும் படுக்கும் போதும் அவன் செய்யற ஒவ்வொரு செயல்லையும் கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால அவன் இறந்த உடனே அவனுக்கு வைகுண்ட பதவி கிடைச்சது. நாமும் எப்பொழுதும் கிருஷ்ண நாமத்தையே சொல்லி வைகுண்டம் அடைவோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.